இப்போ கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. எம்மி எம்மி கேக் ரெடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு கேக் பண்ண போகிறாங்க. வீடியோ முடிஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படி தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். நம்ம வீட்டில் பூஜைக்கெல்லாம் வாங்கின பழம் மிச்சம் இருந்துன்னா இந்த மாதிரி நல்லா கரிஞ்சி போகுங்க. குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கு, கொடுக்க முடியல, வேஸ்ட்டாக போகுது அப்படின்னா இந்த மாதிரி கேக் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு சளி பிடிக்காது. பழத்தை போட்டு பண்ணும்போது கேக் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் பண்ணலாம். கடையிலலாம் வாங்கி கொடுக்காதீங்க, ஆரோக்கியமாக இருக்காது. இந்த மாதிரி வீட்டில் பண்ணி கொடுங்க. எளிமையான முறையில் நான் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். நிறைய பேர் அம்மா உங்கள் வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுதேன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி அனைத்து உள்ளங்களுக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க அந்த கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேக் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு அஞ்சு வாழைப்பழம் எடுத்திருக்காங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். அரை பவுல் கோதுமை மாவு, ஒரு பவுல் மைதா மாவு, அப்புறமா அரை பவுல் நாட்டு சர்க்கரைங்க. இதுக்கு பதில் வந்து நீங்கள் வெள்ளை சுகர் ஆட் பண்ணிடலாம். வெள்ளை சுகர் போடாதீங்க, இல்லாத பட்சத்துக்கு போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி ஆரோக்கியமாட்டு. இது கூட கொஞ்சம் வெண்ணிலா எசன்சிங்க. வெண்ணிலா எசன்சி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் போட்டு கூட பண்ணலாம். சூப்பரான கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பழத்தில் வந்து நம்ம தோலை உரித்து எடுத்துக்கலாம். இந்த பழம் தான் இல்லை, எந்த பழத்துலனாலும் நம்ம பண்ணலாங்க. இந்த பழம் தான் குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிக்காது, தசலி பழம்னு சொல்லுவாங்க. பழம் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறது நல்லதுங்க, நல்ல மோஷன் போகும். தோலை உரித்து எடுத்தாச்சு பழத்தில். இது நல்லா ஒரு போர்ஸ்க்கு வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சேன்னா நல்லா மசிஞ்சிருங்க. மிக்சியில் போட்டு அடிக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி மசிச்சும் போடலாம். நமக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி போட்டுக்கணுங்க. அரைச்சா பிடிக்கும் அப்படின்னா அரைச்சி போட்டுக்கோங்க. இல்லாட்டா இந்த மாதிரி ஒரு போர்ஸ்க்கு வச்சு மசிச்சு விட்ருங்க, நல்லா மசிஞ்சிரும்.
பனானா கேக் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. நல்லா மசிச்சாச்சு. இப்போ மாவை நல்லா அடிச்சிட்டு இது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். ஒரு கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். எந்த அளவுக்கு கேக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் மைதா மாவுங்க. அப்புறமா இனிப்புக்கு தந்தோடி நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். அப்புறமா வெண்ணிலா எசன்சி கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். இது கூட வந்து ரீஃபண்ட் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் பட்டர் எதுனாலும் போட்டு பண்ணலாங்க. இதை ஒரு சுற்றி சுற்றிக்கலாம் மிக்சியில் போட்டு. சுற்றியாச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தண்ணிக்கு பதில் நீங்கள் பால் விட்டு கூட அரைக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைக்கணும். தண்ணி அதிகமாகிடக்கூடாது. நல்லா அரைச்சாச்சுங்க. நீங்கள் அப்படியே பழத்தை கூட போட்டு மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. அரைக்கணும்னு கூட வேண்டாம். அப்படியே மிக்ஸ் பண்ணாலும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இதில் ஆட் பண்ணிக்கலாம். பனானா கேக்குக்கு மாவு தயாராகிருச்சுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பழம் வந்து நமக்கு திட்டு திட்டாக தான் கிடக்கும். பரவாயில்ல, அப்படியே ஊற்றுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து பேக்கிங் சோடாங்க, ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. நல்லா உப்புலாம் கிடைக்கும். அம்மா டிஃப்ரெண்ட்டாக பண்ணி போடுங்க, டிஃப்ரெண்ட்டாக பண்ணி போடுங்கன்னு கேட்டீங்க. உங்களுக்கு டி உங்களுக்காக டிஃப்ரெண்ட்டாட்டு கேக் பண்ணியிருக்காங்க அன்றைக்கி. இதை பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ட்ரையில் ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி கேக்கு மூல்டு இருந்துன்னா கேக்கு மூல்டில் ஊற்றிக்கோங்க. அதில் என்னக்கா டிஃபன் பாக்ஸ் நல்லா அடிக்கனமான டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கணுங்க. அதில் ஊற்றிக்கோங்க.
அரை கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு போட்டிருக்கோங்க. அதுக்கே இந்த அளவுக்கு நம்மளுக்கு கேக்குக்கு மாவு கிடச்சிருக்கு. நம்ம கடையில் போய் வாங்கியிருந்தால் ரொம்ப காஸ்ட்லிங்க. வீட்டிலே பண்ணி ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு கடையிலலாம் வாங்கி கொடுக்காதீங்க. கடையில் வாங்கி கொடுத்தா குழந்தைகளுக்கு வயிறு வலிலாம் வருதுங்க. க்ரீம் இருக்குன்ட்டு வாங்கி வாங்கி நம்ம சாப்பிட்ருதோம். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து உடம்புக்கு கேடு, ஆரோக்கியமாக இல்லை. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு. ஒரு தடவை ரெண்டு தடவை நமக்கு மிஸ்டேக் ஆகுங்க. அப்புறம் நமக்கு கரெக்டாக வர ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு தடவை பண்ணினீங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும் நமக்கு. எல்லாருமே ஃபஸ்ட்டு படிச்சு தாங்க வந்தோம். நம்ம ஒரு தடவை பார்த்து ஒரு தடவை தான் படிச்சிருக்கோம். அதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். இந்த மாதிரி மாவை தடவிக்கங்க, உங்களுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். இது தண்ணிக்கு பதில் பால் கூட ஊற்றிக்கிடலாம். பால் ஊற்றி கூட பண்ணலாம். இதுக்கு மேலே நீங்கள் நட்ஸ் எதுவும் போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம். இல்லாட்டா அப்படியே கூட பண்ணி எடுக்கலாங்க. இந்த மாதிரி லேசாக தட்டி கொடுத்தீங்கன்னா ஏர் வந்து ஃபார்ம் ஆகாதுங்க. இந்த மாதிரி தட்டி கொடுத்தீங்கன்னா. அதனால் லேசாக இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி கடாய் வந்து நான்ஸ்டிக் கடாயெல்லாம் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் தூரத்துக்கு போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கேக் செய்கிறதுக்கு நமக்கு யூஸ் ஆகுங்க. நான் இது மும்பையில் வச்சு வாங்கின கடாயி பழசாயிருச்சு. அதனால் நான் அந்த கேக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். இதிலே நான் பண்ணிடுவேங்க. இதில் வந்து நம்ம உப்பாது அது இல்லைன்னா சும்மா அப்படியே நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நான் உப்பு போட்டு பண்ணுறேன். உப்பு இல்லைன்னா நீங்கள் அப்படியே பண்ணிடலாங்க. கேக் செஞ்சுட்டு மிச்ச உப்பை வந்து நான் வச்சுருக்கேன், அதை போட்டு தான் பண்ண போகிறேன். ஒரு தடவை நம்ம கேக் பண்ணிவிட்டு மறு தடவை அந்த உப்பை யூஸ் பண்ணிடலாங்க. அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போகாது உங்களுக்கு. பத்து நிமிஷம் நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கலாம், இருக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வச்சுக்கலாம். அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹீட் ஆகுது வரலையும். நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. உப்பெல்லாம் நல்லா சட சடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம ஸ்டாண்ட் வச்சுட்டு கேக்குக்குள்ளே மாவு தூக்கி உள்ளே வச்சிடலாங்க. இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் வைங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கலாம். கேப் இல்லாமல் நல்லா சிக்கன்னு அடைச்சி வச்சுக்கணுங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கலாம். மீடியமாக வச்சாச்சு, வேகட்டும். வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு பர்த்டே, வெட்டிங் டேலாம் வந்துச்சுன்னா கடையில் போய் கேக் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. பழம் இருந்தாலும் சரி, பழம் இல்லாட்டாலும் சரி, நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு எதுலனாலும் பண்ணலாம் ஈஸியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கேக்கு வந்து ரெடி ஆகட்டும். நம்ம ஒரு முப்பது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாங்க. இப்போ கேக்கு வந்து முப்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. பார்க்கையிலே எம்மியாக இருக்குது. ஒரு இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்கள். நம்மளுக்கு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துடலாங்க. ஒட்டலைங்க, ஒரு துளி கூட ஒட்டலை. நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வெளியில் வச்சு நம்ம ஆற வைக்கணும். ஆறட்டும், நம்ம எடுத்துக்கலாம். கேக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துக்கிடலாம். நம்ம அடியில் மாவு போட்டிருக்கனால இந்த மாதிரி கை வச்சு எடுத்தாலே வந்துடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. சூப்பராகிட்டு வந்துருச்சு. எம்மி எம்மி கேக் ரெடிங்க. Banana cake ready. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. ஒரு துளி கூட நமக்கு ஒட்டலை பாருங்கள். ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. எம்மி எம்மி கேக் ரெடிங்க. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். சாஃப்டாட்டு இருக்குது. நல்லா அருமையான சுவையில் கேக் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம். அருமையான சுவையில் கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. கேக்கை சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பனானா போட்டுக்கனால ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்குங்க. இங்கே நார்மலாக பண்ணதாக இருந்தாக்கா கொஞ்சம் சுகரை அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் பனானா போட்டுக்கனால கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன், கரெக்டாக இருக்குது. இதே அளவோடு பண்ணி பாருங்கள். பனானா போட்டு அட்டகாசமாக கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.